உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palan பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாத rasi palangal. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய கிரகம் அமைப்பை வச்சு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகுது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாதம், நான் என்னதான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி மாத பலன்கள் பார்க்க போறோம். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த 2025 வருட ஆகஸ்ட் மாத rasi palan அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், வாவ் வா வா, ரெண்டு விதமான பலன்களை இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். முதல் 15 நாட்கள் ஒரு விதமான பலன்களும், அடுத்த 15 நாட்கள் ஒரு விதமான பலன்களையும் இந்த ரிஷபராசிக்காரங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும் கரெக்டா. ஏன்னா இரண்டாம் இடத்தில் குருவும் Sukran உம், ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அமர்தல் அப்படின்றது மிகப்பெரிய ராஜயோகம். என்ன கேட்டா தனம் வர ஸ்தானத்துல ராசிநாதன் அமர்ந்திருத்தல், அதுவும் தனக்காரனோடு அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்தமான யோகா காலம் தான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பாக்குற இடமும் நேரா வந்து அவரு தனுசு வீட்டை தான் பார்ப்பார். அதனால ஒன்றும் பெருசாலாம் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பத்தாவதுக்கு குரு வேற நேரா உங்களுடைய இன்னொரு வீடான சுக்கிர வீட்டை பாக்குறாரு, துலாம பாக்குறாரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை பணம் வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தை உங்களுக்கு உருவாக்க கிரகங்கள் தயாராக இருக்கிறது. ஓகே, மூன்றாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில இருக்காரு புதன். ஓகே, புதன் வக்ரகதியில இருந்து 11ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. அது அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்க போறார். சோ மூன்றாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் எல்லாம் இரண்டாம் அதிபதி கொஞ்சம் வக்ரமா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நான் கண்டினியூவா நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் ஒரு விஷயத்த, கொஞ்சம் அதிகமா நான் முயற்சி மேற்கொள்ள வேண்டியிருக்கு, அதிகமா நான் வந்து உழைக்க வேண்டியிருக்குன்ற மாதிரியான ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் ஸ்டில் 11ஆம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் மாறப்போகுது. 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட டிரான்சிட்டுமே அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு சூரியன் அவருடைய வீடான சிம்ம வீட்டில் அமரும். அது உங்களுடைய 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய சுகஸ்தானம். ஆல்ரெடி அங்க வர கேது வந்து உட்கார்ந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி தனித்த கேது. சோ 16ஆம் தேதி வரைக்கும் தனியா கேது வந்து அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு சூப்பர் தான், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் சொல்ற மாதிரி இல்லை. அர்த்தாஷ்டம கேது வந்து ஒன்றும் பெருசா கொடுக்க மாட்டாரு, பெருசா டார்ச்சரும் பண்ண மாட்டாரு. பட் ஆனா இந்த சூரியனோடு வரும்போது சூரியனுக்கும் கேதுக்கும் ஒரு சின்ன சின்ன டிஷ்ஷும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். தலைவலி, தலையில நீர் கோக்கிறது, கண்ணு சம்பந்தமான பிரச்சனை வருது, அதுக்காக போய் டாக்டர்கிட்ட போறது, கண்ணாடி பார்க்க போறது, கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, மனசுக்குள்ள ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நம்ம வலைய போய்க்கிறது, அப்பாவுக்கும் நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றது, இல்ல குடும்பம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வருதுன்ற மாதிரி லைட்டா ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கு இந்த மாசம் ஆஃப்டர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வெயிட் பண்ணலாம், சொம்பு தூக்க வேண்டிய நிலைமை வரலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 11ஆம்ல இருக்கக்கூடிய சனி வக்ரம் ஆயிருக்காரு. இது நல்லதா அப்படின்னு பார்த்தா லாபச்சனி கொஞ்சம் வக்ரம் ஆயிருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான லாபம் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்துல கம்மி தான். பண விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. நான் உண்மையே சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பண விரயம் இருப்பதற்கான வாய்ப்பாகத்தான் இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, 20ஆம் தேதிக்கு அப்புறம் நம்பால் அப்படியே இறங்கி 3ஆம் வீட்டுக்கு வந்து உட்காந்துருவாருன்னா நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா குருவை விட்டு விலகி வந்துருவார். ஸோ 3ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் என்பது சூப்பர் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு டைம் பீரியடு. முயற்சிகள் அனைத்தும் பழுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. சகோதரர்களுடைய ஒரு ஆதாயம் அனுகிரகம்லாம் கிடைக்க போகுது. புதிய பயணங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள். ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது, ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது, திட்டமிடலில் வெற்றி கிடைக்க போகிறது. தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்குவதற்கான நேரம் சூப்பரா இருக்க போகுது. ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியடு கண்டிப்பாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். பட் ஸ்டில் இன்னொரு என்னன்னா 12ஆம் வீட்டு அதிபதி மிஸ்டர் Sevvai போயிட்டு நம்மளோட 5ஆம் வீட்டுல உட்காந்துருக்காரு. அதுதான் வந்து ஆனா கொஞ்சம் நல்லா தான் இருக்காரு, யாரோடையும் சேராம. 5ஆம் அதிபதி 12இல் இருத்தல் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு 12ஆம் இடம் என்பது பயணங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ குலதெய்வத்திற்கான ஒரு பயணம் மேற்கொள்ளுதல், குழந்தைகளுக்காக ஒரு விரைய செலவு வருவது, குழந்தைகளை குறித்து ஒரு சின்ன சின்ன செலவுகள் மேற்கொள்ளுதல், இல்லை ஏதாவது ஒரு விரைய பயணம் போயிட்டு வர்றது, what ever it is, உங்களுடைய பெயருக்காக, உங்களுடைய புகழுக்காக, உங்களுடைய அங்கீகாரத்திற்காக நீங்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படுதல், கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கு. கொஞ்சம் டிராவல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஸோ வந்து இந்த மாதம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் 4 விஷயம் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்க போகிறது, டிராவல் அதிகமாக இருக்க போகுது, பணம் அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் உங்களுடைய ஹெல்த்து, உங்க குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஹெல்த்து, குழந்தைங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்த சூரியன் கொஞ்சம் இது பண்ண ஓரளவுக்கு கேதுவோட இருக்கிறனால கண்ணு சம்மந்தப்பட்டு தலை சம்மந்தப்பட்டு பார்த்துக்கோங்க. சில பேர்களுக்கு முடி கொட்டுதல், முடி வந்து இந்த மாதிரி யாருதுன்ற முடியை பத்தி கவலையெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். ஐயோ என்னடா முடியே இல்லை, முடியெல்லாம் போகுது, வயசாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஃபீலிங்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. ஸோ அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து முதல் 15 நாட்கள் உங்களுடைய காரியத்திற்கான முகாந்திரங்களையும் அடுத்த 15 நாட்கள் அந்த காரியத்திற்கான வெற்றியும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி இருக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி 15க்கு அப்புறம் தான் நல்லா படிக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்கு. அதுவும் 4ஆம் இடம் தான் வித்தேஸ்தானம், 4ஆம் இடம் தான் கல்விஸ்தானம். ஆனா 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே வந்து 2ஆம் அதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் படிப்பு மிகச்சிறந்த முறையில் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்க ஒரு 8க்கு அப்புறம் இருக்கக்கூடிய படிக்கிற குழந்தை வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால், இல்லை 8க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் வித்யாஸ்தானம் வலிக்கிறது, அல்டிமேட்டா படிப்பீங்க. சூப்பரா இருக்கக்கூடிய டிரான்சிட் புதாதித்ய யோகம், அதுவும் 4ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நிலைமை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 3ஆம் இடத்துல வந்து புதனுடைய சேர்க்கை, அதுவும் வக்ரமா இருந்த புதனும் சரியாயிடுவாரு. பிளஸ் சூரியனுடைய சேர்க்கை அடுத்த 15ஆம் தேதிக்கு அப்புறமும் போயிட்டு 4ஆம் அதிபதி வலுப்பெறுகிறார். இதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வித்யாஸ்தானம் சூப்பரா இருக்கு. ஸோ படிக்கிற குழந்தைங்க எக்ஸ்ட்ரா நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு அதுல ஒரு தலைமைத்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல மார்க் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல மனமகிழ்ச்சியை தரக்கூடியதற்கான வாய்ப்பு, புதிய ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு கொண்டாட்டம், ஒரு இன்பங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ஒரு 20 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் டென்ஷன், எதுக்கு டென்ஷன், ஏன் டென்ஷன் தெரியல, ஆனா வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு டென்ஷன், ஒரு மாதிரி ஆன்சைட்டி, ஒரு மாதிரி என்னை மட்டும் கடுப்பேத்துறாங்களோ, என்னை மட்டும் வச்சு செய்யறாங்களோன்ற மாதிரி லைட்டா அப்படியே மனசு வந்து யோசிக்கிற மாதிரி இல்லை கேள்வி கேட்கிற மாதிரி அமைப்பெல்லாம் வரலாம் இந்த ஒரு மாத காலகட்டம். எப்பயுமே இந்த கிரகங்களுடைய நகர்வை பொறுத்து தான் நம்மளுடைய இயக்கம் இருக்க போகிறது. இது வந்து கோச்சார பலன் தான். மேபி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல நல்ல விதமா இருக்கு, இந்த பிளான்ட்லாம் நல்ல பொசிஷன்ல இருக்குன்ற போது இதெல்லாம் பெருசா உங்களை அஃபெக்ட் பண்ண போறது இல்லை. லைட்டா அப்படி உரசி விட்டு போகும், அவ்வளவுதான். நீங்க பெருசா யோசிச்சுக்க வேண்டாம். பட் ஸ்டில் கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் படபடப்பு, கொஞ்சம் பொருளாதார தடை, உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு இருக்க உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வார்த்தையில் தேன் தடவை வார்த்தை கண்டிப்பாக தேவை. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயதுக்கு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருந்தா கொஞ்சம் ஹெல்த்தை பாத்துக்கணும். முதுகு தண்டுவடம் பெயின் வருது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது, சாப்பாடு விஷயத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குது. 4ஆம் இடம் என்பதெல்லாம் அமர்ந்து உண்ணக்கூடிய இடம். அதனால சும்மா ரோடு கடையில ஏதாவது ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டு வயித்தை கெடுத்துக்கிறது, இல்ல தேவையில்லாத இதெல்லாம் சாப்பிட்றதுன்ற மாதிரி கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும். சாப்பாடு விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம். ஓகே, முதல் 15 தேதி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய மதிநுட்பத்தை எல்லாரும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு ஊதியம் வரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான ரெகக்னேஷன் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு எல்லாம் முதல் 15 நாட்கள் அமோகமா இருக்கு. அதனால அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம். அடுத்த 15 நாட்கள் சாப்பிட்ற இடத்துலையும் பேசுகிற வார்த்தையிலும் பழகிற மனிதர்களிடம் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. ஓகே, நீங்க 65 வயதை தாண்டிய ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை.
பேசுகிற வார்த்தை தேவையில்லாம நீங்க கஷ்டப்படுத்தணும்னு பேச மாட்டீங்க. பட் ஏதாவது பேசிட்டு நீங்க அதன் மூலமாக வாங்கி கட்டிக்கிறது, இல்லை உங்களை யாராவது திட்டுறது, இல்லை நீங்க யாராவது திட்டுறதுன்ற மாதிரி எல்லாம் நிறைய கிவ் அண்ட் டேக் பாலிசிலாம் பண்ண போறீங்க. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை மயில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு மயில் பார்ப்பீங்க. ஒன்னா மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி, இல்லை நிறைய வந்து வெண்மயில் பார்க்குற மாதிரி, இல்லை மயில் வந்து நிறைய மயில் மேக்சிமம் தோகை விரிக்கிற மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் நீங்க பார்க்கறதுக்கான அமைப்பு இருக்கு. நிறைய மயில் பார்ப்பீங்க இந்த தடவை ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் இந்த மாதம் எனக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும் என்றால் கண்டிப்பாக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாக இருக்கும். முடிஞ்சா புதன்கிழமை புதன்கிழமை நரசிம்ம மூர்த்திக்கு ஏதாவது ஒரு பானகம் வச்சு இல்லை ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. போகும்போது உங்களுக்கே உங்களுக்கு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். ரிஷபராசிக்காரங்க மட்டும் இந்த தடவை போகும்போது வாயில ஒரு ஏலக்காவை போட்டு மென்று சாப்பிட்டு துப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போங்க. அதுவே உங்களுக்கு நிறைய செல்வ வசியத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும்.